சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசா போர் நிறுத்த தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அங்கீகரித்துள்ளது. அமெரிக்க இஸ்ரேலிய உளவாளிகளை கைது செய்ததாக ஜெர்மனின் ஹவுதிகள் தகவல். மேற்கு கரையில் கிராமத்தில் புகுந்து இஸ்ரேல் படை தாக்குதல், 4 பேர் உயிரிழப்பு. தீவிர வலதுசாரிகளின் ஆதிக்கம், பிரான்சில் வெடித்த ஆர்ப்பாட்டம், கண்ணீர் புகை குண்டு வீச்சு. ரஷ்யாவுடனான மோதலால் உக்ரைனின் எரிசக்தி துறைக்கு 56.2 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீதான இஸ்ரேலின் 8 மாத தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் அமெரிக்க ஆதரவு போர் நிறுத்த முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளிக்கும் தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்றுக்கொண்டது. சில இஸ்ரேலிய அதிகாரிகள் ஹமாஸ் அகற்றப்படும் வரை போரை தொடருவதாக உறுதியளித்த போதிலும் இஸ்ரேல் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்கா கூறுகிறது. ஹமாஸ் உடனடியாக தீர்மானத்தை வரவேற்றது. அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மத்தியஸ்தர்களுடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக கூறியது. இதேவேளை திங்களன்று ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து காசாவில் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஹமாஸிடம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அழைப்பு விடுத்துள்ளார். ஹமாஸ் போர் நிறுத்தத்தை விரும்புவதாக கூறுகிறது. இந்த ஒப்பந்தம் அவர்கள் அதை குறிக்கிறது என்பதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு என்று அவர் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். ஐநா தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதை வரவேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்ட ஹமாஸ் அதை நடைமுறைப்படுத்த மத்தியஸ்தர்களுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. இஸ்ரேலின் அரசாங்கம் போர் நிறுத்த முன்மொழிவை தற்போது மேசையில் முன்வைத்துள்ளதாக அமெரிக்கா கூறியுள்ளது. ஆனால் பிரதம மந்திரி உட்பட நெதன்யாகுவின் கூட்டணியின் முக்கிய உறுப்பினர்களின் பகிரங்க அறிக்கைகள் ஒப்பந்தத்தில் அவர்களின் உறுதிப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கியுள்ளன. இந்நிலையில் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள தலைநகர் சனாவில் சர்வதேச அமைப்புகளின் போர்வையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்த ஒரு குழுவை தாங்கள் கைது செய்ததாக ஏமனின் ஹவுதி குழு திங்களன்று தெரிவித்துள்ளது. அமெரிக்க இஸ்ரேலிய உளவு நெட்வொர்க் பல தசாப்தங்களாக உளவு மற்றும் அதிகாரப்பூர்வமற்ற நிறுவனங்களில் எதிரியின் சார்பாக உளவு மற்றும் நாச வேலைகளை மேற்கொண்டுள்ளது என்று ஹவுதி பாதுகாப்பு சேவைகள் தெரிவித்துள்ளன. உளவு வலையமைப்பு அமெரிக்க மத்திய புலனாய்வான CIA உடன் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் ஹவுதி நடத்தும் தொலைக்காட்சி ஒளிபரப்பிய செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா ஊழியர்கள் உட்பட 11 உதவி பணி ஊழியர்களை ஹவுதிகள் கைது செய்துள்ளனர். இதேவேளை தீவிர இஸ்ரேல் தாக்குதலுக்கு மத்தியில் பலஸ்தீனத்தின் மேற்கு கரையிலும் வன்முறை அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதல்கள், குடியேறிகளின் வன்முறை மற்றும் தெரு தாக்குதல்கள் காரணமாக அவ்வப்போது உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இந்நிலையில் மேற்கு கரையின் கவர்னிமா கிராமத்தில் இஸ்ரேல் படை நேற்று அதிரடியாக தாக்குதல் நடாத்தியது. அந்த கிராமத்தின் அருகே முதலில் ஒரு கார் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் பின்னர் கிராமத்திற்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. இதில் 4 பேர் கொல்லப்பட்டதாகவும் 8 பேர் காயமடைந்துள்ளதாகவும் பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கார் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு இஸ்ரேல் படைகள் கிராமத்தை தாக்கியதால் பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக சுகாதாரத்துறையின் தகவலை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் எல்லை போலீஸ் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் முந்தைய நாளில் நடந்த தாக்குதல் முயற்சி தொடர்பாக சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பாதுகாப்பு படைகள் சென்றதாகவும் அப்போது சந்தேக நபர்கள் 4 பேரும் காரில் தப்பிச் செல்ல முயன்றதால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் மீது அவர்கள் காரை ஏற்ற முயன்றதாகவும் இஸ்ரேல் எல்லை போலீஸ் தெரிவித்துள்ளது. மேலும் நேற்றைய தினம் தெற்கு காசாவில் நடந்த சண்டையில் வீரர்கள் கொல்லப்பட்டனர் என்று இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையில் கூறியது. இருப்பினும் அவர்கள் இறந்த சூழ்நிலைகளை விவரிக்கவில்லை. ரஃபாவின் ஷபூரா பகுதியில் உள்ள கட்டடம் வெடித்ததில் அவர்கள் கொல்லப்பட்டதாக ராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. மறுபுறம் ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் பெரும் ஆதிக்கம் செலுத்தியுள்ள நிலையில் எதிர்த்து பிரான்ஸ் முழுவதும் ஆர்ப்பாட்டம் வெடித்ததை அடுத்து போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளனர். பிரான்சின் தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி ஞாயிறன்று நடந்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் 32% வாக்குகள் பெற்று பெரும் வெற்றியை குவித்துள்ளது. ஆனால் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி வெறும் 14.6% வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளது. இந்த நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்துள்ளதுடன் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதனிடையே ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்றத்தில் தீவிர வலதுசாரிகளின் ஆதிக்கத்தை எதிர்த்து பிரான்ஸ் முழுவதும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் வன்முறையில் முடிந்துள்ளது. போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதும் காணொலியாக வெளியாகியுள்ளது. பாரிஸ் நகரில் திரண்ட மக்கள் தேசிய பேரணி கட்சியின் மரீன் லெபனுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பியுள்ளனர். இதனிடையே பிரான்ஸ் மக்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள் என்றால் ஆட்சியை கைப்பற்ற நாங்கள் தயார் என மரீன் லெபன் அறிவித்துள்ளார். பிரான்ஸ் மட்டுமின்றி பெல்ஜியம், ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரேலியாவிலும் தீவிர வலதுசாரிகள் ஆதிக்கம் செலுத்தியுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலானது 2019 பின்னர் முதல் முறையாக முன்னெடுக்கப்படுகிறது. 3 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட இந்த தேர்தலானது ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு பிரித்தானியா வெளியேறிய பின்னர் நடக்கும் முதல் தேர்தல். அத்துடன் கொரோனா தொற்றுக்கு பின்னர் உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்புக்கு பின்னர் நடக்கும் முதல் தேர்தலாகும். விலைவாசி உயர்வு, இடம்பெயர்தல் தொடர்பான கவலைகள், புவிசார் அரசியல் பதட்டங்களால் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்கள் வாக்களித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஐரோப்பிய யூனியன் தேர்தலில் தற்போதைய கூட்டணி அரசாங்கத்தின் 3 கட்சிகளும் கடும் தோல்வியை சந்தித்ததை அடுத்து ஜெர்மனியின் ஜனாதிபதி ஓலாஃப் ஷால்ஸ் மீதான அரசியல் அழுத்தம் அதிகரித்து வருகிறது. மற்ற ஐரோப்பிய நாடுகளைப் போலவே ஜெர்மனியின் வலதுசாரி கட்சிகளும் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றுள்ளன. கன்சர்வேட்டிவ் கட்சிகளான கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் யூனியன் மற்றும் கிறிஸ்டியன் சோசியல் யூனியன் ஆகியவை தேர்தலில் 30% வாக்குகளை பெற்றன. யூனியன் தற்போது ஜெர்மனியில் வலுவான கட்சியாக மாறியுள்ளது.
இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் மோதலால் உக்ரைனின் எரிசக்தி துறை 56.2 பில்லியன் அமெரிக்க டாலரை இழந்துள்ளதாக KSE திங்களன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மே 2024 நிலவரப்படி மின்சார உற்பத்தி பொருட்கள், பரிமாற்ற வசதிகள் மற்றும் எண்ணெய் மற்றும் எரிவாயு உள்கட்டமைப்பு ஆகியவற்றின் அழிவு காரணமாக உக்ரைனின் எரிசக்தி துறைக்கு நேரடி சேதம் 16.1 பில்லியன் டாலர்கள் என்று அறிக்கை கூறுகிறது. எரிசக்தி துறையின் இழப்புகள் சுமார் 40.1 பில்லியன் டாலர்கள் என KSE மதிப்பிட்டுள்ளது. அறிக்கையின்படி பகைமைகளில் மின்சார தொழில் மிகவும் பாதிக்கப்பட்டது. 11.4 பில்லியன் டாலர்கள் சேதம் மற்றும் 18.3 பில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டது. எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையும் கணிசமான பாதிப்பை சந்தித்தது. 3.3 பில்லியன் டாலர்கள் சேதம் மற்றும் 18.4 பில்லியன் டாலர்கள் இழப்பு என மதிப்பிடப்பட்டுள்ளது. KSEயின் படி அளிக்கப்பட்ட எரிசக்தி வசதிகளை முழுமையாக புனரமைக்க உக்ரைனுக்கு சுமார் 50.5 பில்லியன் டாலர்கள் தேவைப்படும் என தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.